பிரபஞ்சம் கேட்கிறது என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் அதனுடன் எப்படி பேசுவது என்று தெரியவில்லையா? வார்த்தைகளால் மட்டுமல்ல, விரக்தியுடன் அல்ல, ஆனால் ஒத்திசைவுடன். இன்று நான் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை பகிர்ந்து கொள்கிறேன். பிரபஞ்சத்துடன் பேசுவதற்கான உண்மையான தந்திரம். முதலில் இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை கேட்காது. இது உங்கள் அதிர்வெண்ணுக்கு பதிலளிக்கிறது. எனக்கு அமைதி வேண்டும் என்று நீங்கள் கூறலாம். ஆனால் உங்கள் இதயம் பயத்தால் நிரம்பியிருந்தால் பிரபஞ்சம் பயத்தை மட்டுமே பெறுகிறது. எனக்கு மிகுதி வேண்டும் என்று நீங்கள் கூறலாம். ஆனால் உங்கள் மனம் பற்றாக்குறையில் சிக்கிக் கொண்டால் பிரபஞ்சம் பற்றாக்குறையை எதிரொலிக்கிறது. எனவே முதல் படி கேட்பது அல்ல. முதல் படி நல்லவற்றை சிந்திப்பது ஆகிறது. அமைதியாக இருங்கள். நன்றியுள்ளவர்களாக இருங்கள். விழிப்புடன் இருங்கள். மௌனம் உங்கள் வலிமையான மொழியாகும். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது பிரபஞ்சம் சிறப்பாக கேட்கிறது.
கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள்.
நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். விரிவாக அல்ல, ஆனால் உணர்ச்சியில். அமைதியை உணருங்கள். பாதுகாப்பை உணருங்கள். திருப்தி அடைவதை உணருங்கள். பிரபஞ்சம் உணர்ச்சிகளை உடனடியாக புரிந்து கொள்கிறது. அதற்கு விளக்கங்கள் தேவையில்லை. இப்போது மிக முக்கியமான பகுதி வருகிறது. பெறுவதற்கு முன் நன்றி. இதை உங்கள் இதயத்திற்குள் சொல்லுங்கள். அது வருவதற்கு முன்பே நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நன்றியுணர்வு பிரபஞ்சத்தை சொல்கிறது. நீங்கள் செயல்முறையை நம்புகிறீர்கள். மேலும் நம்பிக்கை என்பது காந்தமானது. பெரும்பாலான மக்கள் தவறவிடும் மற்றொரு ரகசியம். பிரபஞ்சம் அறிகுறிகள் மூலம் பதிலளிக்கிறது, வாக்கியங்கள் அல்ல. எதுவும் நடக்காதபோது பிரபஞ்சம் உங்களை புறக்கணித்தது என்று அர்த்தமல்ல.
நேரத்தை எதிர்த்து போராடுவதை நிறுத்துங்கள்.
நேரம் என்பது தெய்வீக நுண்ணறிவு. இதையும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதை பிரபஞ்சம் பிரதிபலிக்கிறது. நீங்கள் தொடர்ந்து உங்களை சந்தேகித்தால் பிரபஞ்சம் குழப்பத்தை பிரதிபலிக்கிறது. நீங்கள் உங்களை மதிக்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் தெளிவுடன் பதிலளிக்கிறது. நீங்களே தயவுடன் பேசுங்கள். இது பிரபஞ்சத்திற்கு ஒரு நேரடி செய்தியாகும். தொடர்ந்து சோதனை செய்ய வேண்டாம். விதைகளை நடவு செய்யுங்கள். நம்பிக்கையுடன் அதற்கு நீர் ஊற்றுங்கள். அதன் வேலையைச் செய்ய நேரம் ஒதுக்குங்கள். பிரபஞ்சம் அமைதியாக செயல்படுகிறது, நிலத்தடியில் வளரும் விதையைப் போல. இதை நீங்கள் கவனிக்கிறீர்கள் என்றால் இந்த செய்தி உங்களை எட்டியது என்று நம்புங்கள். ஒரு காரணத்திற்காக. நீங்கள் ஏற்கனவே பிரபஞ்சத்துடன் உரையாடுகிறீர்கள். மேலும் கேளுங்கள், ஆழமாக உணருங்கள், முழுமையாக நம்புங்கள்.
வாழ்க்கை எவ்வாறு பதிலளிக்கத் தொடங்குகிறது என்பதை பாருங்கள்.